காலச்சக்கரம் என்பது ஜோதிடத்தின் மூலமாக அடையாளம் காணப்படுகிறது. இந்த 12 மணி என்பதை நீங்கள் 12 ராசிகள் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மேஷத்தில் ஆரம்பித்து கடைசியாக மீனத்துல முடியும். இதுல ஒவ்வொரு கிரகமா பார்ப்போம். அதாவது ஒரு நாளில் லக்னமானது 360 பாகையை கடக்கிறது. அதனால அதை வந்து நம்ம நொடிமுள் அப்படின்னு வைத்துக்கிட்டோம் அப்படின்னா லக்னத்துக்கு அடுத்து வேகமாக நகர்வது சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து வேகமாக நகர்வது சூரியன், அதற்கு அடுத்து வருவது செவ்வாய், அதற்கு அடுத்து வருவது குரு, அதற்கு அடுத்து வருவது சனி. கூடுதலாக உங்களுக்கு ராகு கேது. அதனால ராகு என்பது தலையை மட்டும் காட்டுறோம். இந்த ராகு என்பதை ஒரு கையா எடுத்துட்டீங்கன்னா இந்த காலச்சக்கரம் என்பதை பொருத்தி பாருங்க. 8 கரங்கள். இதுல எப்படி வந்து 8 கிரகங்கள் வந்து உங்களுக்கு நேரத்தை சொல்கிறதோ அதுபோல இந்த இடத்துல இந்த சக்கரமானது இந்த 8 கரங்களாக அமைந்திருந்து காலத்தை தனித்துவமாக சொல்வதை நீங்க பார்க்கலாம். அப்போ அந்த 24 சக்கரங்கள் கொண்ட அந்த சூரியன் பயணம் பண்ற அந்த தேரில், அந்த கோயிலே வந்து ஒரு தேர் அமைப்பு தான். அந்த தேர்ல சூரியன் அமர்ந்து பயணிப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த 8 கரங்கள் என்பவை இந்த 8 கிரகங்களாக அமைகின்றன. அவை எந்த வேகத்தில் நகர்கின்றன என்பதை பொறுத்து சூரியனானவர் எந்த இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார் என்பதை யுக அளவில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நாம் ஜோதிடத்தில் பார்க்கின்ற அந்த 8 கிரகங்கள் என்பவை ஒரு குறியீடாக கோயில்களில் பயன்படுத்தப்படுகின்றன.